Hello hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சமையல் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் காயான நல்லா அஞ்சு மாங்காய் எடுத்து கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாங்காயை பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மாங்காயில் தேவையான அளவு சால்ட் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய்க்கு பொதுவாகவே உப்பு அதிகமாக தான் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் இதில் காரப்பொடியை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு தனி சிவப்பு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு தேவையான காரத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சோண்டு மாங்காய் கொஞ்சம் ஊறுகாய் போடணுன்றதுனால கை வச்சு கிளறி விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நிறைய போடணுன்ற மாதிரியா இருந்தால் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கைப்படாமல். கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணால் ஊறுகாய் கெட்டுடும் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ ஒரு கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடாய் சூடானதும் நமக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் போடுறதுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா வெடித்து வரணும். நம்மளுக்கு கடுகு நல்லா வெடித்து வந்ததும் அது கூட கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் வந்து கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டால் கசந்துடும். நீங்கள் உங்களுக்கு ஊறுகாய் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் வெடித்து வந்ததும் நம்ம அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டு வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா நம்மளுக்கு மிளகா நல்லா வறுப்பட்டதும் நம்ம அது கூட வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயத்தை நல்லா கிண்டி விடுங்க, எண்ணெயில் பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் போட்டு வச்சுருக்க மாங்காய் எடுத்து எண்ணெயில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எண்ணெயில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு கிளறி விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் இருந்தால் மாங்காய் வதங்கின மாதிரி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூடான சுவையான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my channel friends.